Hi guys.
Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூர் வந்திருக்கோம். இங்கே வந்து எங்கள் அக்கா வீட்டிலேருந்து கோழி ரெண்டு என்ன பிறவினே தெரியாமல் வித்தியாசமாக இருக்குது.
ஆமாம், இந்த கோழி ஏதா
இந்த கோழி பேர் என்னன்னு எங்களுக்கு தெரியல. நாங்கள் சும்மா பட்ட பேர் மாதிரி தான் வச்சு கூப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த கோழியோட ரியல் பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. அந்த பேரே நாங்களும் சொல்கிறோம்.
பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, மயில் மாதிரியே. இதுதாங்க கோழி கூண்டுங்க. எல்லா கோழியும் இங்கே தான் சாயந்தரமான அடைஞ்சிரும். இந்த இங்கே ஒரு கோழி வந்து அடை வச்சிட்ருக்கு முட்டை வைக்கிறக்காண்டி.
இந்த கோழி பேர் மட்டும் ரெண்டு கோழி பேர் என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க.
எவ்வளோ அழகாக சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்களேன்.
அதை அப்படியே வாங்க, எங்கள் அக்காவும் மாமாவும் விளையாண்டுட்டு இருக்காங்க, அதை பார்க்கலாம்.
இங்கே பூராமே கோழி தான் நிறையா வளர்த்துருக்காங்க பாருங்கள். நம்மளுக்கே அந்த இயற்கையில் சார்ந்து இருக்கனால ரொம்ப அழகாகவும் இருக்கும், ஆசையாக இருக்கும். இங்கே பாருங்கள் சேவல் எப்படி இருக்குன்னு, அப்படியே ஒரு தோரணையாக இருக்குல்ல. இங்கே பாருங்கள், அதே ஒரு சேவல் எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஆனால் இந்த கோழி தான் எங்களுக்கு என்னன்னு தெரியல.
டிச்செல்லாம் கரெக்டாக
இந்த கோழி தான் எங்களுக்கு என்னன்னு தெரில. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சால் இதை கமெண்ட் பண்ணுங்கள்.
சரி, அவ்வளோ ரெஸ்ட்டு. ராஜா, ஹாய் ஃப்ரெண்ட்.
இந்த கோழி யாராவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது என்ன கோழி, இது என்ன பேர் வைக்கலாம் இதுக்கு அப்படின்ட்டு.
யோகி பாபுன்னு வைக்கலாம்.
எவ்வளோ அழகாக மேயுது பாருங்களேன்.
அது ஏதாவது ஒரு ரியாக்ஷன் காட்டுதா?
ம்
அவங்க சோறு தான் முக்கியம் இருக்குது.
அப்படிதான் சாப்பிடுதேன். அங்கே பாரு ரெக்கையெல்லாம் பாருங்களேன் காலில்.
ம்,
சரி, கொஞ்ச நேரம் ஆகட்டும். சளிக்கு மருந்து ஊத்திட்டேன்.
வணக்கம்.
பணக்கட்டு வரான் பாரு.
ஏய், அவன் மேல நடக்கிறான், அவனை எடு அப்படியே.
அது அது அதானே, அவனை அவனை பாரு.
அங்க வர, அங்க வர.
எங்க காணா,
எப்படி அவங்கள எப்படி பாரு மூளை.
வாடுதான் இல்லை.
இந்தாங்க உங்க மகன். நீங்க
எவ்வளோ அழகாக தண்ணி குடிக்குது பாருங்களேன்.
ஆமாங்க, அழகா தண்ணி கொடுக்குதே.
அச்சா, நீ மூஞ்சியை காட்டிடு, ஹாய் சொல்லிடு எல்லாத்துக்கும்.
Hi friends.
இது பேர் என்னன்னு கமெண்ட்ல கொடுத்துருங்க.
ஓகே ஆச்சு. இந்த கோழி இந்த கோழி நீங்கள் என்ன பேர் வச்சிருக்கீங்கன்னு சொல்லுடா, அப்போ தானே தெரியும் எல்லாத்துக்கும். இந்த கோழிக்கு <laughs> யோகி பாபுன்னு பேர் வச்சுருக்காங்களா இங்கே?
யோகி பாபு.
நீங்கள் என்ன கோழி இது, என்ன கோழி, என்ன பேர், நீங்கள் எதாவது வைக்கலான்னு சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், பாய்.